என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
முற்போக்கு சிந்தனையாளர், தலித்திய செயல்பாட்டாளர், இவை அனைத்துக்கும் சொந்தக்காரர் தான் தோழர் மஞ்சுளா அவர்கள். தோழர் அவர்களை kalvan திரைப்பட குழுவினரை பாராட்டி வாழ்த்துரை பேச அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கக்கூடிய திரை பிரபலங்களுக்கும் இங்கே ரசிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கின்றேன். தொகுப்பாளர் என்னை அறிமுகப்படுத்தும் போதே வந்து பேசும் பொழுதே அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, வாழ்த்தி தான் பேசணும் அப்படின்னு. அதனால் வாழ்த்தி தான் பேசணும் போல இருக்குது, வேறு எதுவும் பேச முடியாது போல இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம செய்கிறத செஞ்சு தானே ஆகுவோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஐயா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னன்னா, முதல்ல என் பையன் போய் பார்த்துட்டு வந்துட்டான். பார்த்துட்டு வந்த உடனே என்னால் இருக்க முடியல. என்னடா கதை என்னடா கதை அப்படின்னு கேட்டேன். அவனும் அப்படியே ஒவ்வொரு இதுவாக வந்து சொல்லிக்கிட்டே வந்தான். அதை கேட்டுட்டு நான் வந்து படத்தை பார்க்குறேன். படத்தை பார்க்கும்போது அவன் சொன்னதை விட இன்னும் பிரம்மாண்டமாக இருந்தது. நல்ல வேளை இதை கேட்டதோடு நம்ம நிறுத்திக்கலாம்னு நினச்சோமே, அதுலேருந்து நம்ம பார்க்க வந்தோம், அப்பா நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சேன். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அக்கம் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னே தெரியல. காலையில் எழுந்து நம்ம யாராவது கண்ணாடியை பார்க்குறோமா? பார்த்துட்டு அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம் ஒரு நாளாவது பாடியிருக்கோம்? பாடினதே கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல ரொம்ப அழகான ஒரு காட்சியில் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு காட்டினதுக்காகவே படக்குழுவினருக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன். எவ்வளோ மனசுக்கு வந்து இதமாக இருக்குது. தோழர் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க இந்த காப்பீட்டு திட்டங்கள் பற்றி. ஒரு கணவனும் மனைவிக்குமான ஒரு உரையாடல். அலுவலகம் போயிட்டு வந்துட்டு கணவர் சொல்கிறாரு, நல்ல வேளை நீ வந்துட்டு எப்போ பார்த்தாலும் நான் ஸ்மோக் பண்ணுறதை திட்டிக்கிட்டே இருப்ப, இன்றைக்கி ஸ்மோக் பண்ணதுனால தான் நான் தப்பிச்சேன். என்னங்க சொல்கிறீங்க? இல்லை, ஆஃபீஸில் உட்கார முடியாமல் ஸ்மோக் பண்ணணும்னு வெளியில் வந்தேன். வெளியில் வந்த நேரத்தில் தான் ஒரு ஆட்டம் ஆடி அப்படியே அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்தது. நல்ல வேளைங்க, பரவாயில்ல தப்பிச்சிட்டிங்கன்னு. கொஞ்ச நேரத்தில் டிவியில் நியூஸ் ஓடுது. என்னன்னா, அந்த இடிஞ்சு விழுந்து இறந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் அரசாங்கம் அறிவிக்கின்றதுன்னு. மனைவி சொல்கிறாங்க, இந்த பாழா போன சிகரெட்டை விடுங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்ட்டு. அப்போது எப்படி ஆயிட்டிருக்கு பாருங்களேன். இன்னைக்கு வந்து things are loved when people are used அப்படின்னு ஆயிடுச்சு. பொருட்களை வந்து நம்ம காதலிக்கிறோம், ஆனால் மனிதர்களை வந்து பயன்படுத்திக்கிறோம். இதை அப்படி ஒரு நூல் இடையில ஒரு கோடு போட்ட மாதிரி போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் போய் யாருக்காவது அட்வைஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் இல்லை, ஆனால் அட்வைஸ் பண்ணீங்கன்னா பூமர் அங்கிள் பூமர் ஆண்டி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் அதுலேருந்து இயக்குனர் வந்து தப்பிச்சிட்டார் நல்ல வேளையாக.
அப்படி கொண்டு வரும்போது எனக்கு இந்த சர்க்கஸை பற்றி இயக்குனர் இமயம் சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஆன்லைனில் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் பயமாக இருக்குது. நாங்கள்லாம் நேரில் போய் மாணவர்களை சந்தித்து கண்ணோட கண் பார்த்து வகுப்பு நடத்துகிறவங்க. ஆன்லைனில் தான் இனிமேல் எல்லாம் வரப்போகுது. இன்றைக்கி வந்து அந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது இன்றைக்கி உலகத்தையே ஆட்டி படைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அறிவியலை நான் மனசுக்குள்ளே ஆழமாக வந்து என்னை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த விஷயத்தோடு நான் அந்த திரைப்படத்தை பார்க்குறேன். அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, சர்க்கஸ் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா? நானும் என்னுடைய சின்ன வயசில், அதுக்காக எனக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, இப்போ தான் பதினேழு முடிஞ்சு பதினாறு வச்சிருக்கு, அவ்வளோதான். அதனால் அந்த சர்க்கஸ் அந்த காலங்களையெல்லாம் நான் யோசித்து பார்க்குறேன். இன்றைக்கி கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. கடல் கடற்கரையில் சங்கு மணி மணியெல்லாம் விற்பாங்க. அந்த சங்கு மணியை போட்டு நான் அந்த சர்க்கஸுக்கு போயிருக்கேன். அப்படி அந்த சர்க்கஸினுடைய நினைவுகளை எல்லாம், அது கொஞ்ச நேரம் தான் வந்தது, ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் வந்தது. அந்த சர்க்கஸ் என்பது திரைப்படத்தின் வழியாக அவர் பாருங்க மனசாட்சியை விடாமல் பேசியிருக்காரு. அவரே திரைப்படத்தில் தான் இருக்காரு. ஆனால் அதை சொல்லும்போது திரைப்படம் வந்த உடனே சர்க்கஸோட ஒரு அந்த கவர்ச்சி கொஞ்சம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் தொலைக்காட்சி வந்த உடனே முற்றிலுமாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு மனசாட்சியோடு சொல்லியிருக்கிற அந்த இடத்த வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். அப்போ அதை தாண்டி நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் இயக்குனர் சொன்னார் பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய மைமை நான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். அப்போ ஒவ்வொரு காலகட்டங்களையும் அந்த தொழில்நுட்பத்தை அந்தந்த அப்டேஷன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்ததாக இந்த தத்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், விஜய் வந்து நடிகர் விஜய் நடிகர் சிவாஜி அவர்களை தத்தெடுத்திருப்பார். ஒன்ஸ் மோர்னு ஒரு படம், அதில் நம்ம சிவாஜி இப்படி அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு போடுவார் பாருங்களேன், பிரமாதமாக இருக்கும். ஆனால் அவரை என்னெல்லாம் ஆட்டி படைச்சிட்டீங்க நீங்கள். இயக்குனர் சொல்லும்போது முதல் மரியாதை படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை என்ன பாடுபடுத்துனீங்களோ தெரியல. இன்னைக்கு நடிகர் திலகத்தினுடைய இன்னொரு ஒரு பரிணாமத்தை வந்து நம்ம இடத்துல பார்த்துருப்போம். இங்கே எனக்கு என்ன ஒரே ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்ததுன்னா அதை நான் இயக்குனர்கிட்ட கேட்டுக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, இயக்குனர் இமயத்தை ஒரு நடிகனாக நீங்கள் வந்து ஒரு ரிங் மாஸ்டர் மாதிரி இருந்து நடிக்க வச்சிருப்பீங்க. சாதாரணமாக ஒரு அனுபவம் பெற்றவர்கள் என்ன பேசுவாங்க? என்னை மட்டும் எடுத்துக்காதீங்க, ஏன்னா நான் எனக்கு இப்போ தான் பதினாறு முடிஞ்சு, இது பதினேழு முடிஞ்சு பதினாறு. என்ன சொல்லுவாங்க? நாங்கெல்லாம் அந்த காலத்தில் எப்படி பண்ணோம் தெரியுமா அப்படின்னு தானே வந்திருக்கோம். அப்போ எப்படி நீங்கள் வந்துட்டு சமாளிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கே பதிலும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இயக்குனர் இமயம் அவர்கள் தன்னை அந்த காலத்தோடு அப்படியே உரைய ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த இடத்துல இருந்து தன்னை ஒரு நீராக அவர் வந்து வடிவமைச்சுக்கிட்டே இருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய அற்புத அற்புதமான செய்தி. இங்கே கலக்க போவது யாரு, அந்த நடிகர் உட்கார்ந்துருக்காரா அல்லது kalvan படத்தில் வந்தவர் உட்கார்ந்துருக்காரா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு மேஜிக்கை வந்து இங்கே வந்து நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு. அவருடைய அந்த நடிப்பை வந்து பார்க்கும்போது பாவம் கடைசி வரைக்கும் அடி வாங்குற மாதிரியே, அதாவது வார்த்தைகளால் அந்த அது வந்து நகைச்சுவையாளருக்கு மட்டும்தான் அந்த இடம் வந்துட்டு கொடுக்கப்படும், வேற யாருக்குமே அந்த இடத்த வந்து பூர்த்தி செய்யவே முடியாது. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப பார்த்து நுணுக்கமாக நுட்பமாக செய்திருக்கின்றார்கள். அதனால் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கதை நாயகனையும் நாயகியும் சொல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்கேயோ ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சிறந்த ஒரு பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. ஜிவி பிரகாஷ்னு சொல்லக்கூடிய ஒரு சாமிங்கான ஒரு கதாநாயகனை இப்படி தாடியோடு அந்த முகத்தை மறைச்சி வச்சிட்டிங்களே அப்படின்ற அந்த ரசிக பெருமக்களினுடைய ஒரு ஏக்கத்தை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிட்டு, எனக்கு ஒரே ஒரு குறை மட்டும் இருந்தது. என்னங்க இந்த படத்தில் ஒரு குத்து பாட்டு கூட இல்லையேங்க, எப்படி இதை தமிழ் படம்னு ஒத்துக்க முடியும்? எனக்கு புரியவே இல்லை இன்னும் கூட. ஒரு குத்துப்பாட்டு கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு காதலன் ஒரு காதலியை தொடணும் இல்லையாங்க, அதுவும் இல்லைங்க. அப்புறம் ஒரு அருவாளை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து சொட்டு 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 ரத்தம் சொட்டணுங்க. என்ன இவங்க தமிழ் திரைப்படம் எடுத்திருக்கிறேன்றாங்க, கோர்வையாக வரலையே. ஆனால் இதெல்லாம் இல்லாததுனால தான் இந்த படத்தை நாம் இந்த மேடைகளில் பேச முடியுது. இது இன்னும் பல பல விருதுகளுக்காக தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இருக்குது. அதனால் இந்த சித்திரை மாதத்தில் சித்திரை விழாக்கள் எப்படி சிறப்பானதோ அதே போல் இந்த திரை விழாவிலே இந்த படம் இன்னும் இன்னும் வாழ்த்துக்களையும் விருதுகளையும் பெற வேண்டும் அப்படின்றத நான் ரொம்ப அன்போடு இந்த இடத்துல வாழ்த்தா தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். எங்கெல்லாம் படத்துக்கு வந்து ஒரு விழா நடக்குதோ அங்கெல்லாம் பாஸ்கர் அவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த விழா சிறப்புறாது. அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.